கண்ணா!
என்ன சுவாமி?
ஒன்றுமில்லை, யாரோ என்னை கீழே பிடித்து தள்ளியது போல் ஒரு பிரமை.
உங்களையா?
என்னை தள்ளினால் என்ன, என் உள்ளத்திலே குடியிருப்பவனுக்கு அந்த நிலை வந்தால் என்ன?
அப்படி ஒரு நிலை அவர்களுக்கு ஏற்படுவதற்கு முன்பே நீங்கள் காப்பாற்றிருக்க கூடாதா?
என்ன செய்வது, நிற்கும் வரை என்னை யாரும் நினைப்பதில்லை. கீழே விழுந்த பிறகுதானே நினைக்கிறார்கள். சுதாமா!
கண்ணா! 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 வந்து விட்டாயா கண்ணா? அப்பா, நான் உன்னை எங்கு பார்க்காமலே போய்விடுவேனோ என்று கொஞ்ச நேரம் பயந்தே போய்விட்டேன். கோபாலா, கோபாலா, இவ்வளவு சீக்கிரம் எனக்கு காட்சி அளித்து விட்டாயே. பார்த்தாயா? நான் தான், நான் தான் சுதாமா. ஞாபகம் இருக்கிறதா? இந்த யானை, இந்த யானைக்கு, இந்த யானைக்கு உன் உள்ளத்தில் இடம் வைத்திருக்கிறாயா? இல்லை, இல்லை, என்னையே மறந்து விட்டாயா?
முனிவரே, உங்கள் பக்தியை பாராட்டுகிறேன். வேண்டிய வரத்தை கேளுங்கள், உங்கள் விருப்பத்தை பூர்த்தி செய்கிறேன்.
ஐயனே, எனக்கென்று நான் எதையும் கேட்க பிரியப்படவில்லை. நடக்கும் இந்த கலியுகம் நலமடைய இந்த யுகம் முடியும் வரை தாங்கள் இங்கேயே நிரந்தரமாக இருந்து உங்களை நாடி வருபவர்களின் குறைகளை போக்கி அருள் செய்ய வேண்டும் சுவாமி.
நாராயண முனிவரே, கலியுகத்தை காக்க நானும் இங்கேயே இருக்க வேண்டும் என்று முடிவு கட்டியிருந்தேன். தாங்களும் அதையே விரும்புகிறீர்கள். உங்கள் எண்ணப்படியே கலியுகம் முடியும் வரை இந்த ஏழாவது மலை மேல் நின்று இங்கு வருபவர்களின் தீராத வினையெல்லாம் தீர்த்து வைத்து அனைவருக்கும் காட்சி தருகிறேன்.
இந்த பரந்த உலகத்தில் எத்தனை பதிகள் இருந்தாலும் நீ இருக்கும் இந்த பதியே திருப்பதி என்று பெயர் பெற்று வழங்கட்டும்.
இல்லை குபேரா, கலியுகம் முடியும் வரையில் நம் பெருமான் ஏழுமலையான் என்ற பெயரிலே எல்லோருக்கும் அருள் செய்ய போகிறார். பற்பல அற்புதங்களை செய்து காட்டுவார். பார்ப்பவர் வியக்கும் வண்ணம் அவரது விளையாட்டுக்கள் இனித்தான் நடக்கப் போகிறது.